சகல பிரச்சனைகளையும் சுலபமா சரிசெய்கிற சக்தி படைச்ச சஞ்சீவராயர் பணத்தோட வந்தவரை மூணு ஏக்கர்ல அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட ஒரு பழமையான திருக்கோயில பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம் காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஐயங்கார் ஒருத்தர் கை நிறைய பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்த நேரத்துல கொல்ல கும்பல் அவரை சுத்தி வளைக்கிறத கவனிச்சிருக்காரு உள்ளத்துல முழுமையா ஆஞ்சநேயரை நினைச்சு அந்த இடத்திலேயே பூஜை செஞ்சாருன்னு உடனே அந்த கொல்ல கும்பலுக்கு கண் தெரியாம போக அங்கிருந்து பாதுகாப்பா பணத்தோட தப்பிச்சு போக முடிஞ்சதுன்னு சொல்லப்படுது இதுக்கு நன்றி கடனா தேவராயர் அச்சுதேவராயர் உதவியோட மகா மண்டபம் ஐம்பது தூண்களோடையும் அர்த்த மண்டபம் அற்புதமா அமைப்பேர் தனி சிறப்போட இருபது ஸ்லோகங்களும் கல்வெட்டுகளா பொறிக்கப்பட்டிருக்கு ஐயங்கார் குளத்துல பூமி கடிகளை அமைஞ்சிருக்க கிணத்துல திருவிழா நேரத்துல தண்ணீர் ஊராம மத்தபடி வருஷம் முழுக்க நீர் பெருக்கெடுத்து தண்ணீர் நிரம்பி இருக்கிறதும் பக்தர்களால அதிசயமாவே பார்க்க